காட்சி ஒன்று. மாம்பழத் தோட்டத்தை நோக்கி பயணம். ய இடம் கிராமத்தின் ஒரு பாதை. வேந்தனும் செல்வனும் மாம்பழத் தோட்டத்தை நோக்கி விரைந்து செல்கின்றனர். வேந்தன் உற்சாகத்துடன், செல்வா, சீக்கிரம் நட, மாம்பழம் எல்லாம் பழுத்து தொங்குதாம். நம்மதான் முந்தி போய் நிறைய பறிக்கணும். செல்வன் மெதுவாக நடந்தவாறே, வேந்தா, கொஞ்சம் நிதானம், மாம்பழம் பறிக்க போறோம், போர்க்களத்துக்கு இல்ல. செல்வன் சற்று தொலைவில் ஒரு மூதாட்டி சிரமத்துடன் வேலியை சரி செய்வதை கவனிக்கிறான். வேந்தன் திரும்பி பார்க்காமல், ஏய் செல்வா, மாம்பழம் பறிக்க நேரமாகுது, சீக்கிரம் வா. செல்வன் நின்றவாறே, இரு வேந்தா, அங்க பாரு, அந்த பாட்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னது? அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். பழம் கைவிட்டு போச்சுன்னா அப்புறம் எதுவுமே கிடைக்காது. வா. செல்வன் ஆத்திச்சூடியின் அறம் செய்ய விரும்பு என்பது நினைவுக்கு வந்து உறுதியாக, நீ போ வேந்தா, எனக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்கு. செல்வன் மூதாட்டியை நோக்கி செல்கிறான். காட்சி இரண்டு. உதவி தேவைப்படும் இடத்தில். இடம் மூதாட்டியின் வீட்டின் அருகில். செல்வன் அன்புடன், பாட்டி, என்னால முடிஞ்ச உதவியை செய்யட்டுமா? இந்த வேலியை நான் சேர்ந்த சரி செய்து விடுகிறேன். மூதாட்டி சிரமத்துடன், ரொம்ப நன்றி கண்ணே, இந்த கையால முடியல. இந்த சின்ன வேலைய முடிச்சு கொடுத்தா பெரிய உதவியா இருக்கும். வேந்தன் கோபத்துடன் திரும்பி வந்து, செல்வா, உனக்கு மாம்பழம் வேணுமா வேண்டாமா? இதை விட அந்த வேலி உனக்கு முக்கியமா? செல்வன் வேந்தனை பார்த்து அமைதியாக, மாம்பழம் எப்போதும் சாப்பிடலாம். ஆனால் ஒருவருக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் செய்யும் உதவிதான் உண்மையான அறம். அதுதான் முக்கியம். நீ வேணும்னா போ. வேந்தன் கோபமாக முணுமுணுத்துவிட்டு தனியாக மாந்தோட்டத்தை நோக்கி செல்கிறான். செல்வன் பாட்டியுடன் சேர்ந்து வேலையை செய்கிறான். காட்சி மூன்று. விளைவும் உண்மையும். இடம் மாந்தோட்டமும் மூதாட்டியின் வீடும். சில நேரம் கழித்து மாந்தோட்டத்தில் வேந்தன் மரத்தில் ஏறி மாம்பழம் பறிக்க முயல்கிறான். அவன் வழுக்கி கீழே விழுந்து கைப்பிடியில் காயம் பெறுகிறான். வேந்தன் வலியுடன் ஆ! வேந்தன் ஒரு புறம் காயத்தால் வருந்தி அமர்ந்திருக்கிறான். மறுபுறம் மூதாட்டியின் வீட்டில் செல்வன் வேலியை முடித்துத் தருகிறான். மூதாட்டி மகிழ்ச்சியுடன், நீ என் வேலையை முடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் கண்ணு. இது நீ செஞ்ச நல்ல உதவிக்கு என் மனசார கொடுக்கிற பரிசு. மூதாட்டி வீட்டிலிருந்து இனிப்பான பழுத்த மாம்பழங்களை கொண்டு வந்து செல்வனிடம் அளிக்கிறார். செல்வன் நன்றி கூறுவது, ரொம்ப நன்றி பாட்டி. செல்வன் காயத்துடன் அமர்ந்திருக்கும் வேந்தனிடம் மாம்பழத்துடன் வருகிறான்.
செல்வன் பரிவுடன், என்னாச்சு வேந்தா, ரொம்ப வலிக்குதா? வேந்தன் வருத்தத்துடன், ஆமாம் செல்வா, நீ சொன்னதை கேட்காமல் அவசரப்பட்டேன். செல்வன் தன்னிடம் இருந்த மாம்பழங்களில் பாதியை வேந்தனிடம் கொடுத்து மெதுவாக சொன்னான். வேண்டா, நல்ல செல்வம் என்பதன் அர்த்தம் பழம் மட்டும் கிடைப்பதல்ல. நாம் செய்வதான நல்ல உதவியும் பகிர்ந்து கொள்ளும் மகிழ்ச்சியும் தான் உண்மையான செல்வம். அதுதான் முக்கியம். நீ வேணும்னா போ. வேந்தன் தன் தவறை உணர்ந்து மாம்பழத்தை வாங்கிக் கொள்கிறான். இருவரும் மாம்பழங்களை சாப்பிடுகின்றனர். இப்போது இந்த கதையை வேறு வடிவங்களில் மாற்றித் தர வேண்டுமா?
If you help the Sivan with his efforts, it would be a great help. Thank you very much, Party. Thank you very much, Kannu. If you help the Sivan with his efforts, it would be a great help. Thank you very much, Party.